ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எனக்கு என்னுடைய சிஸ்டருக்கு சேனலில் இந்த தண்ணி கேனை வந்து எப்படி வாஷ் பண்ணுறது, அதாவது க்ளீன் பண்ணுறது, அதாவது சுத்தப்படுத்துறது. நிறைய பேருக்கு இந்த தண்ணி கேனை வந்து உள்ளாடி வந்து சுத்தம் பண்ணக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அது வந்து எந்த மெத்தடில் வந்து சுத்தம் பண்ணியாச்சுன்னா ஈஸியாக வந்து இந்த தண்ணி கேனை வந்து சுத்தம் பண்ண முடியும் அப்படின்னு நான் இந்த வீடியோவில் போட போகிறேன். ரொம்ப கவனமாக பாருங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான், பெரிய செலவு ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு நீட்டாகும். தண்ணி கேனை உள்ளாடி உள்ள கிருமி உள்ள பாசி எல்லாமே நீட்டாகும். சிம்பிள் மெத்தேடு தான். நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம வந்து இதை வந்து க்ளீன் பண்ணலாம். பெரிய செலவு ஒன்றும் இல்லை. இதை நல்லா பார்த்துருங்க. இந்த தண்ணி கேனை வந்து நான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். சரியா? வேறு ஒன்றும் இல்லை. இப்போ சிம்பிள் மெத்தேடு வந்து என்ன சொல்லியேன்னா மணல் மணல் தான், வேறு எதுவும் இல்லை. இது மணல்னால் நம்ம இந்த பாறைப்பொடின்னு சொல்லுவாங்க இல்லை, மணல் பார்த்துருங்க. பாறைப்பொடி நம்ம இந்த ஒரு மாதிரி கல் மண் போல் இந்த பாறையிலேருந்து பொடிச்சு எடுப்பாங்க இல்லை மணல், அந்த மணல் தான் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். அதாவது சுத்தப்படுத்துறதுக்கு வந்து பயன்படுத்த போகிறேன். பாறைப்பொடி கொஞ்சம் போல் நீங்கள் வந்து இது வந்து நான் சாம்பிளுக்கு தான் நான் கொஞ்சம் போல் எடுத்து மேலே வச்சுருக்கேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு ஒரு அரை கிளாஸ் அளவு நீங்கள் எடுக்கணும். அரை அரை கிளாஸ் இல்லாட்டா ஒரு கிளாஸ் அளவு நீங்கள் எடுக்கணும். வெளியில் யாராவது இந்த கட்டுமான பொருத்துக்கு எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லை, இந்த வீடு கட்டக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல பாறை பொடி, அந்த பொடி தான் நான் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்க காமிச்சிருக்கேன். இதுதான் நமக்கு வந்து இந்த தண்ணி கேனை வந்து யூஸ் பண்ணக்குள்ள ஒரு மூலப்பொருள். சரியா? இதை வச்சு இது கொஞ்சம் நம்ம ஒரு கிளாஸ் போடணும். கொஞ்சமாக போட்டாச்சுன்னா நம்ம வந்து அதை வந்து க்ளீன் பண்ண முடியாது. ஒரு கிளாஸ் போட்டாச்சுன்னா அந்த வெயிட்டில் வந்து க்ளீன் பண்ண முடியாது. சரியா? பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன ரெண்டாவது பொருள் என்னென்னா, ரெண்டாவது பொருள் வந்து விம்மு. நாங்கள் பொதுவே வீட்டில் வந்து பாத்திரம் எல்லாம் கழுவியது வந்து இந்த விம் ஜெல் வச்சு தான் க க்ளீன் பண்ணுவோம். இது வந்து ரொம்ப என்னது ரொம்ப நல்ல ஒரு ப்ராடக்ட்டு. நான் வெளிநாட்டில் இருக்கும்போதுமே இந்த விம் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு வேறு இந்த சிக் கிச்சனில் உள்ள அழுக்கெல்லாம் கழுவுறதுக்கு வந்து இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதனால் நான் வந்து விம் ஜெல் வந்து இந்த தண்ணி கேன் இந்த தண்ணி can clean பண்ணதுக்கு விம் ஜெல்லை வந்து அடுத்து யூஸ் பண்ண போகிறேன். சரியா? இந்த மணல் முதல்ல இந்த மணல், ரெண்டாவது இந்த விம் ஜெல். சரியா? இந்த ரெண்டு கலவையும் போதும் நம்ம இந்த தண்ணி can clean பண்ண, தண்ணி கேன் வந்து சுத்தப்படுத்துறதுக்கு வந்து இந்த ரெண்டுமே போதும். நீங்கள் வந்து நல்ல ரிசல்ட் கிடச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தான், வேறு எதுவுமே இல்லை. சரியா? ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள இந்த தண்ணி கேனை எப்படி க்ளீன் பண்ணக்குன்னு நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஒரே குழப்பங்களாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இந்த மாதத்துக்கு ரெண்டு வாட்டியாவது இந்த தண்ணி கேன் வந்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி நீங்கள் வந்து த தண்ணி குடிச்சிங்கன்னா எந்த ஒரு நோயும் உங்களை வந்து அண்டாது, சரியா? அதனால நான் இந்த தண்ணி கேன் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து காமிக்க போகிறேன், சரியா? முதல்ல இந்த மணலை எடுத்து இந்த தண்ணி கேனில் போடணும். பாருங்கள், போடணும். நான் ஏற்கனவே உள்ளே கொஞ்சம் போட்டிருக்கேன். அதனால இப்போ உங்களுக்கு காமிக்க வேண்டி தண்ணி கேன் வந்து தண்ணி மணல் வந்து உங்களுக்கு காமிக்க வேண்டி எடுத்துட்டேன். மேக்ஸிமம் ஒரு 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 கப்பாவது உள்ளே போடணும், சரியா? வெயிட் வேணாம். ஒரு கப்பு மணல் வந்து இந்த கண்ணி தண்ணி கேன் உள்ளாடி போடணும், சரியா? அப்புறமா இதுக்கு கூட வந்து விம் ஜெல் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு ட்ராப் வந்து விடணும். பாருங்கள் எவ்வளோன்னு. ஆ போதும் போதும் போதும். ஆ சரியா, இவ்வளோ போதும். இவ்வளோ தான் வேலை, வேறு எதுவுமே இல்லை, சரியா? விம் ஜெல் ஊற்றியாச்சு, விம் ஜெல் ஊற்றியாச்சு, மணல், இவ்வளோ தான், வேறு எதுவுமே இல்லை. அடுத்து என்ன பண்ணணும்னு பாருங்கள். கொஞ்சம் அப்படியே இங்கே வந்து கொஞ்சம் போல் தண்ணி கலக்கணும். கொஞ்சம் போல் போதும், கொஞ்சம் போல் போதும். ஓகே, தண்ணி கேன் வந்து நல்லா ஷேக் பண்ணலாம், ஷேக் பண்ணலாம், நல்லா ஷேக் பண்ணலாம். பாருங்க எப்படி ஷேக் பண்ணலாம், நல்லா ஷேக் பண்ணலாம். பதம் வருதா? பதம் வருது, பதம் வருதா? அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி தான் விடணும், சரியா? கொஞ்சம் தண்ணி தான் விடணும். கொஞ்சம் தண்ணி விட்டால் தான் அது வந்து திக்னஸ், அந்த மணல் அந்த நம்ம விம் ஜெல் இதெல்லாம் சேர்ந்து சின்ன ஒரு திக்னஸ் ஆகுது. அது வந்து என்ன ஆகும்னா அந்த அழுக்கெல்லாம் படிஞ்சு படிஞ்சிருக்க அழுக்கெல்லாம் இந்த ஷேக் பண்ணதில் வந்துடும், சரியா? நல்லா ஷேக் பண்ணணும். நல்லா நல்லா ஷேக் பண்ணணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஷேக், பத்து இல்லை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும். நான் எல்லாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஷேக் பண்ணுவேன். ஆனால் டோட்டலி பத்து நிமிஷம் வந்து உள்ளுக்குள்ளே கிடந்து ஊறணும், சரியா? பாருங்கள், ரொம்ப ஷேக் பண்ணி இந்த அளவு ஆயிட்டு, சரியா? எல்லா இடத்துலையுமே ஷேக் பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஷேக் பண்ணி நல்ல பதம் வந்துட்டு, சரியா? இன்னும் இதில் இனி கொஞ்சம் கூட தண்ணி விட்டு கொஞ்சம் கூட கூட தண்ணி விட்டு இன்னும் நல்லா சேக் பண்ணணும். இது வந்து நான் ஒரு கையில் வீடியோ வச்சுருக்கனால சேக் பண்ண கஷ்டமாக இருக்குது. நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு கை வச்சு நல்லா சேக் பண்ணேன். சரியா? சேக்கெல்லாம் பயங்கரமாக பண்ணணும் கேட்டிங்களா? சேக் ரொம்ப அதிகமாக பண்ணணும். நான் வந்து ரொம்ப அதிகமாக பண்ணிட்டேன். இது இந்த தண்ணி கேன் வந்து க்ளீன் பண்ணி உள்ள ரேஞ்சுக்கு ஆகியாச்சு. அடுத்த ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். ஊற வச்ச பிறகு தான் இதை வந்து க்ளீன் பண்ணணும். சரியா? உடனே க்ளீன் பண்ணிடக்கூடாது. பத்து நிமிஷம் நல்லா ஊறின பிறகு தான் க்ளீன் பண்ணணும். சரியா? ஒரு நிமிஷம். அடுத்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கழுவியாச்சு. கழுவிட்டு இனி வந்து இதை நிறச்சி வந்து ஃபுல்லாக தண்ணி பிடிக்கணும். சரியா? அந்த தண்ணி எப்படி பிடிக்கணும்னு பார்த்துருங்க. தண்ணி எப்படி பிடிக்கணும்னு பார்த்துருங்க. பார்த்துருங்க தண்ணி எந்த அளவுக்கு இதில் வந்து விடணும்னு. இப்படி இருந்தா ஐயோ, இப்படி வரணும். நுரை வருதா நுரை வருதா நுரை வருதா? இப்படி வந்து வரணும். இப்படி நுரை வந்தால் தான் உங்களுக்கு மருந்து வந்து வேலை செய்திருக்குன்னு அர்த்தம். பாருங்க பாருங்க, இப்படி தான் வரணும். இப்படி வந்து இப்படி நுரை வந்தால் தான் உங்களுக்கு க்ளீன் ஆகிருக்குன்னு அர்த்தம். சரியா? பார்த்துருங்க. அடுத்து எப்படி க்ளீன் பண்ண போகிறேன்னு பார்த்துருங்க. இனி அவ்வளோதான், க்ளீன் ஆகிட்டு அழுக்கெல்லாம் வெளியில் வந்துட்டு இப்போ வந்து நல்ல வெள்ளை சுத்தமான பதம் வந்துருக்கு. சரியா? பார்த்தீங்களா எப்படி கேன் சுத்தம் ஆகிட்டா? இந்த கேன் தான் எப்படி இருந்து பார்த்தீங்களா? சுத்தம் ஆகிட்டா? ஏய், ஹாப்பி தானே? இன்னும் தண்ணி விட்டு அலசணும். அலசும் போது இது சுத்தம் ஆயிரும். பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்காக இருந்தது, இப்போ வந்து சுத்தம் ஆகிட்டா சுத்தம் ஆகிட்டா சுத்தம் ஆகிட்டா பாருங்க, சுத்தம் ஆகிட்டா எவ்வளோ நீட்டாக இருக்குது. முதல்ல எப்படி அழுக்காக இருந்து இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா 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 எவ்வளோ சிம்பிள் மெத்தடெல்லாம். ஹலோ, பார்த்தீங்களா எவ்வளோ சுத்தம் ஆகிட்டு தண்ணி கேனு. நான் சொன்னேன்ல, அதை வச்சு அந்த மூலப்பொருட்களை வச்சு நீங்களும் வந்து அதே போல் ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் உள்ள கேனெல்லாம் சுத்தமாக வச்சு நீங்களும் பராமரிக்கலாம். சுத்தம் சோறு போடும்னு சொல்லுவாங்க. சு சுகாதாரம் வந்து நோய் நோய் நொடி இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கையை அமை தரும். நீங்களும் இதே போல் பார்த்தீங்களா, அழுக்கு இருக்கா அழுக்கு இருக்கா கமெண்ட் பண்ணுங்கள், இதை ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? இப்படி தான் தண்ணி கேன் வந்து க்ளீன் பண்ணியது. சரியா? பாருங்கள் எவ்வளோ முதல்ல எவ்வளோ அழுக்கு பிடிச்சி பஞ்சட்டையாக இருந்தது, இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இதை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். தெரியாதவங்களும் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. கேட்டியா கேட்டிங்களா? சரியா? தண்ணி கேன் சுத்தமாக இருக்கா? சரி, தண்ணி கேனை வந்து எப்படி சுத்தம் செய்வது, எந்த பொருளை கொண்டு சுத்தம் செய்வதுன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ போடுவதற்கு நீங்கள் வந்து ஒத்துழைப்பு தாங்க. சரியா? சரி, இந்த நான் போட்ட வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் தாங்க. இது வந்து உங்களுக்கு எந்த அளவு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். சரியா? எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சுத்தமாக இருக்கு, எவ்வளோ சுத்தமாக இருக்கா, எவ்வளோ சுத்தமாக இருக்கா? சரி, ஓகே, thank you thank you.